ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது புதுசாக பிறந்த குழந்தைக்கு வந்து எப்படி ஆதார் கார்டு வந்து வாங்குறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு எப்படி எடுக்கிறது, அதுக்கப்புறம் எப்படி அந்த ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவை அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். குழந்தையோட பெர்த் சர்டிஃபிகேட் வேணும். அதுக்கப்புறம் வந்து தந்தை அல்லது தாயினுடைய ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஆதார் கார்டில் லிங்க் பண்ண ஃபோன் நம்பர் நம்மளுக்கு வந்து இப்போ வேணும். இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம குழந்தையும் கூட்டிகிட்டு பக்கத்தில் இருக்க ஆதார் சேவை மையத்துக்கு நம்ம வந்து போகணும். இது வந்து புதுசாக எடுக்கிற ஆதார் கார்டு வந்து ஆதார் இ சேவை மையத்தில் தான் எடுக்க முடியும். நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது. இப்போ வந்து எல்லா பேங்க்லேயுமே வந்து இந்த ஆதார் சேவை மையம் இருக்குது. நீங்கள் வந்து போகிறதுக்கு முன்னாடி இந்த பேங்க்கில் வந்து ஆதார் சேவை மையம் இருக்கா அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு போகிறப்ப போங்க. இப்போ நீங்கள் அங்கே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பதிஞ்சு இந்த மாதிரி அக்னாலஜ்மெண்ட் அக்னாலேஜ்மெண்ட் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அந்த அக்னாலேஜ்மெண்ட்டை பத்திரமா வச்சுக்கோங்க. இதில் வந்து பதிவு எண், அதுக்கப்புறம் வந்து டேட்டு, எந்த டைமில் நம்ம வந்து பதிஞ்சோம் அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலுமே இருக்குது. எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. இதில் வந்து குழந்தையோட ஃபோட்டோ மட்டும்தான் எடுப்பாங்க. பயோமெட்ரிக் வந்து அஞ்சு வயசுக்கு மேலே ஆன பிறகு தான் நம்ம வந்து பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணணும். அது வரைக்கும் நம்ம வந்து குழந்தையோட அப்பா அல்லது அம்மாவோட பயோமெட்ரிக் தான் வெரிஃபை பண்ணுவாங்க. ஓகே, இந்த அக்னாலேஜ்மெண்ட்டை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. ஆதார் கார்டு வந்து நம்ம கையில் கிடைக்கிற வரைக்கும் இந்த அக்னாலேஜ்மெண்ட்டு நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. இதில் வந்து பதிவு எண், அதுக்கப்புறம் டேட்டு, டைம் இதெல்லாம் இருக்கும். இதை வச்சு தான் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டேட்டஸ், அதாவது நம்ம இப்போ அப்ளை பண்ணிட்டோம்ல, அது வந்து என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இ ஆதார் வந்து டவுன்லோட் பண்ணுறது எப்படிங்கிறது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் ஆதார் கார்டோட ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு நீங்கள் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு போட்டு நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். இதில் வந்து ஃபஸ்ட் ஒருத்தனே மை ஆதார் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி ஸ்ட்ரைட்டாக கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நிறைய டேப் இருக்கும். இதில் வந்து நீங்கள் எந்த இது செலக்ட் பண்ணணும்னா check enrolment and update status அப்படிங்கிற ஒரு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும். இப்போ நான் கர்சர் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்குது. அந்த இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோமே இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஃபஸ்ட் கொடுத்தோன்னா என்ரால்மெண்ட் ஐடி, அதாவது அந்த ரிசிப்ட் நான் உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுதான் என்ரால்மெண்ட் ஐடி. அதை வச்சு நம்ம வந்து பார்க்கலாம். அதில் வந்து ஃபஸ்ட் கொடுத்தோன்னா என்ரால்மெண்ட் ஐடியில் இருக்க பதினாலு டிஜிட் என்ரால்மெண்ட் நம்பர், பதிவு எண்ணை வந்து அதில் அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து எந்த டேட்டில் எடுத்தது, அதுக்கப்புறம் எந்த டைமில் எடுத்தது அப்படிங்கிறது அதில் இருக்கும். அதை நீங்கள் அடிச்சுட்டு கேப்சா கோட் அடிச்சுட்டு கீழே சப்மிட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோமே இந்த மாதிரி கீழே வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஸ்டேட்டஸ் நம்ம பார்த்துக்கலாம். இதில் வந்து your Aadhaar has been generated. இப்போ வந்து ஆதார் வந்து ஜென்ரேட் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து நம்மளுக்கு வந்து அட்ரஸ்க்கு வந்து நம்மளுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. நம்ம வந்து அதுக்கு முன்னாடியே வேணும்னா நம்ம வந்து இ ஆதார் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பாருங்கள். இப்போ ஸ்டேட்டஸ் செக் பண்ணதில் ஆதார் வந்து நம்மளுக்கு வந்து அலாட்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அதை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதிலே சேம் வெப்சைட்லேயே டவுன்லோட் ஆதார் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து உங்களோட ஆதார் நம்பர், நம்ம புதுசாக வாங்குறதுனால ஆதார் நம்பர் தெரியாது, அதனால் வந்து என்ரோல்மெண்ட் ஐடி நம்பர், அந்த ரிசிப்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரிசிப்டில் இருக்க அந்த பதிவு எண், அதுக்கப்புறம் வந்து சேம் அதே மாதிரி டேட்டு, அதுக்கப்புறம் எந்த டைமில் வாங்குகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே அந்த ரிசிப்டில் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் ஃபுல்லாக வந்து இங்கே டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து என்டர் கேப்சா கோடு அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து அந்த கேப்சா கோடை நம்ம அடிச்சுட்டு சென்ட் ஓடிபி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கீழே வரும். அந்த சென்ட் ஓடிபி ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து நம்ம ஆதார் பதிஞ்சப்போ கொடுத்த ஃபோன் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபி எடுத்து நம்ம வந்து அடிக்கணும். இப்போ வந்து இது மாதிரி டைப் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்தோமே இப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வந்து சென்ட் ஆயிரும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பாக்ஸில் வந்து ஓடிபி சக்ஸஸ்ஃபுல்லி டிஸ்பேட்ச் அப்படின்னு வரும். இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த ஓடிபி எடுத்து இங்கே வந்து நம்ம என்டர் ஓடிபி அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதில் கொடுத்துட்டு வெரிஃபை அண்ட் டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஆதார் வந்து டவுன்லோட் ஆயிரும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இது மாதிரி டவுன்லோட் ஆயிரும். இதில் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பேரில் இருக்க ஃபஸ்ட்டு நாலு லெட்டர், அதுக்கப்புறம் வந்து டேட் ஆஃப் பர்த்தில் இருக்க இயர், இதை அடித்தோம்னா தான் நம்மளுக்கு வந்து ஓப்பன் ஆகும். அந்த பிடிஎஃப்பை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம வந்து பிரிண்ட் எடுத்துக்கலாம். இது வந்து இது வந்து இ ஆதார், நம்ம இதுலேயும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து இப்போ புதுசாக நம்ம அப்ளை பண்ணியிருக்கனால நம்மளுக்கு வந்து அட்ரஸ்லையும் சென்ட் பண்ணி விடுவாங்க. அந்த இதையும் நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.